எங்கள் தினசரி அப்பம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற, நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் நினைத்து நீங்கள் சோர்ந்து போய் கலங்குகிறீர்களா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கிறதே என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள் பிரியமானவர்களே, சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ஆண்டவர் தீமை செய்யாத தேவன், அவர் தீமைகளை நன்மையாக மாற்றுகிறவர். யோசேப்பு தன் சகோதரர்களை நோக்கி சொல்கிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆம், எல்லாம் நன்மையாக முடியும்.